அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். என்ன இந்த வெயில் ஆரம்பமே பயங்கரமாக இருக்குது. இன்னும் சித்திரை வர்றதுக்கு டைம் இருக்குது நமக்கு, பங்குனி சித்திரை. அதுக்குள்ளேயே இங்கே வெயில் ரொம்ப தாங்க முடியல. நாம் மனிதர்கள் ஒரு தண்ணி வேணும், தாகம் வந்துச்சுன்னா நம்ம யார்கிட்டயாவது கேட்டு குடிக்க முடியும். பறவைகள் வந்து அந்த மாதிரி குடிக்க முடியாது. கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் இல்லை மாடியில் இந்த மாதிரி எங்கெல்லாம் இடம் இருக்கோ, இடம் இருக்கிற இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு கீழே விழுகாமல் ஒரு சின்ன தட்டு மாதிரி ஏதோ ஒன்று பிளாஸ்டிக் தட்டில் இல்லை கொட்டாங்குச்சி இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு, இல்லை உங்கள் வீட்டில் இந்த உரலெல்லாம் கிடக்கும், யூஸ் பண்ணாத உரல், இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தண்ணி ஊற்றி வைங்க. கண்டிப்பாக வந்து பறவைகள் வந்து குடிக்கும். இப்போ நான் கொஞ்சம் ஊற்றி வச்சிட்ருக்கேன். ஒரு இது நமக்கு அந்த தண்ணி தேடல் தேவை வர்றப்ப தான் மற்ற உயிரினங்களுக்கு தேவை அப்படிங்கிறது புரியுது. அது ரொம்ப அழகாக காலையில் வந்து சுற்றிட்டு, ஏன்னா மரம் எல்லாம் காஞ்சு எல்லா இலையெல்லாம் கொட்டி எதுவுமே இல்லை. பாவம் அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கொஞ்சம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு முன்னாடி வைங்க. அதே மாதிரி தண்ணி வேஸ்ட்டாக போகிற தண்ணி ஏதாவது இருந்தது அப்படின்னா நிறைய தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா செடிக்கு அந்த மாதிரி எங்கேயாவது போகிற மாதிரி பயன்படுத்துங்க அதைய. ஏன்னா இந்த போன வருஷம் அவ்வளோ வெயில் வந்தது, படாத பாடு பட்டோம். இந்த வருஷம் இப்பயே இவ்வளோ வெயில் இருக்குது, இன்னும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட போகிறோன்னு தெரில. அதே மாதிரி போன வருஷம் மாதிரியே நாங்கள் இந்த வருஷமும் வந்து கண்டிப்பாக மோர் ஊற்றுவோம். நம்ம மாரியம்மன் கோயில் திருவிழா ஏப்ரல் அஞ்சாம் தேதி முடியுது. அதுக்கப்புறம் வர திங்கக்கிழமை அந்த மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்கோம். அதுக்கான ஏற்பாடுகள் வந்து செஞ்சிட்ருக்கோம், பேசிகிட்ருக்குறோம். மற்றவங்ககிட்ட உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்கள உதவி செய்ய சொல்லி, இல்லை நாங்களும் இந்த மோர் ஊற்றுறோங்கிறவங்க வந்து மோர் ஊற்றலாம், அது மாதிரிலாம் பண்ணலான்னு இருக்கோம். அதற்கு முன்னாடி நம்ம இருக்கிற வெயிலை கொஞ்சம் தவிர்த்து நம்ம பத்திரமா இருக்கிறதுக்கான என்ன வழின்னு நம்ம பார்க்கலாம். மாற்றம் நம்மிடம் இருந்து தொடங்குவோம். நன்றி. பறவைகளுக்கும் உயிர் உள்ளது, அவர்களுக்கும் உணவு வேண்டும். அரிசி ஏதாவது இருந்தால் போடுங்க, இல்லை கண்டிப்பாக வந்து தண்ணி வீட்டுக்கு முன்னாடி வைங்க. அந்த உயிரினங்கள் நம்மளை வாழ்த்தும். நன்றி.